Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி வீட்டிலையே சூப்பராக டேஸ்டியாக ஈஸியாக தேன் நெல்லிக்காய் தாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதை செய்ய நான் கால் கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி தட்டை வச்சு நெல்லிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் எல்லாத்தையும் இட்லி தட்டில் சேர்த்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் வெந்து வரட்டும். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா உருகி நல்லா பிசு பிசுப்பு தன்மையோடு வரப்போ நம்ம வேக வச்ச நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ நெல்லிக்காயை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிக்கட்டும். அப்போ தான் சுகர் சிரப்பெல்லாம் நெல்லிக்காவில் போய் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் சேர்த்துக்கோங்க. முதல்ல நெல்லிக்காவை சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ சுகர் சிரப்பை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ரொம்பவும் ஹெல்த்தியான தேன் நெல்லிக்காய் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.